Rajam Krishnan அவர்கள் எழுதிய பெண் குரல் குடும்ப நாவல், அதனுடைய பகுதிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முந்தின எட்டு பகுதிகளுடைய லிங்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதையும் ஒரு கிளான்ஸ் ஃபுல்லா கேட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ஒன்பதாவது பகுதி கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லா அந்த கதை புரியும். பகுதி ஒன்பது, அத்தியாயம் நான்கு புள்ளி ஒன்று, கனி. சித்திரை மாதம், பகல் பன்னிரண்டு மணி வேளை. சென்னையிலே வெயில் அனல் போல எரிக்க கேட்பானேன்? தீவட்டி போல் கண்களை வெப்பம் கொளுத்தியது. மயிலாப்பூரின் தெருவொன்றில் இருந்த எங்கள் தனி வீட்டின் வாசற்புற அறையின் ஜன்னலிலே அமர்ந்து நான் தெருவை பார்த்து கொண்டிருந்தேன். தெருவிலே வழக்கமாக நடமாடும் கரிகாய் கூடைக்காரிகளையும் பழைய துணிகள் வாங்கிக் கொண்டு பாத்திரம் கொடுக்கும் தெரு விற்பனையாளர்களையும் கூட அன்றைய வெயில் பயமுறுத்தி இருக்கிறது போல இருக்கிறது. அவர்களை கூட காணோம். வாயில் ஈ புகுந்தது தெரியாமல் வீட்டு வேலைகளும் குழந்தைகளின் கலகலப்பும் கிடைக்கும் இரண்டொரு நிமிஷ ஓய்வு நேரத்தையும் பறித்து கொள்ள லீலாவும் இல்லாத இந்த தனி குடித்தனம் எனக்கு ஏதோ மனிதரே இல்லாத சூனிய பிரதேசத்தில் வாழ்க்கை நடத்துவது போல இருந்தது. அதிக வேலை செய்யும் கஷ்டம் இல்லை. அதிகாரம் செலுத்த மாமியார் இல்லை. அடிக்கொரு தரம் அஞ்சி அஞ்சி மாடி ஏறும்படி செய்ய ஓரகத்தி இல்லை. ஒன்றின் பின் ஒன்றாக அடுத்தடுத்து இரண்டு அறைகள், சிறிய கூடம் சாமான் வைக்க, சமையல் செய்ய பின்கட்டு, மின்சார வசதிகள் கொண்ட அழகிய சிற்று அடக்கமான வீடு, கணவன் மனைவி இரண்டே பேர் கொண்ட குடும்பம். என் இஷ்டம் போல எதுவும் செய்ய சுதந்திரம் எல்லாம் எனக்கு இப்போது இருந்தன. அவளுக்கென்ன, நச்சு பிச்சுன்னு குழந்தை குட்டிகள் இல்ல, கை நிறைய காசு வாங்குற கண் நிறைந்த கணவன் என்று என்னை பார்ப்பவர்கள் என் காதுபடவே கேட்க புகழ்ந்தார்கள். ஆனால் வாழ்வை பூரணமாக்க எது தேவையோ, குடும்பத்தின் இன்ப வாழ்வுக்கு எது அஸ்திவாரமோ அது இல்லை என்று என் மனதை தவிர யார் அதை அறிவார்கள்? இந்த தனி குடித்தனமா நான் விழைந்து விரும்பியது? இரவின் நிசப்தத்திலே குமுறும் அலைகடலைப் போல இந்த தனிமை செறிந்த வாழ்க்கை என் மனப்புண்ணை குடைந்து குடைந்து வேதனை என்றோ செய்கிறது. குடும்பத்தின் ஒற்றுமையை குலைக்கும் வேர் புழுவாக நீ இருக்கக்கூடாதம்மா என்று அம்மாவும் அப்பாவும் எனக்கு எத்தனையோ தடவை எடுத்து கூறினார்கள். நினைத்து பார்க்க பார்க்க இந்த பெண் பிறவி நான் எதற்காகத்தான் எடுத்தேன் என்று புரியவே இல்லை. பிறருக்கு துன்பம் கொடுப்பதும் என்னை நானே வருத்திக் கொள்வதுமா என் வாழ்க்கையின் லட்சியங்கள்? பெண் ஒருத்தியின் வாழ்வு எதனாலே ஒளிபெற முடிகிறது? கணவனை களிப்பூட்டுவதனால் தானே. அந்த வகையிலே நான் முழு தோல்வி அடைந்திருக்கிறேன். கணவனின் சுற்றத்தாருக்காக நான் உகப்பாக இருக்கிறேனா?
அவர்களுக்காக ஓடி ஓடித்தான் உழைத்தேன். அவர் அவர்களிடம் கொண்ட நன்மதிப்பை காப்பாற்றுவதற்காக அவர் என் இதயத்தை கசக்கி பிழிவதை பொறுத்தேன். என் வாழ்வின் சௌகரியங்களை நீ குறைத்துக் கொள்ள வேண்டும் அம்மா என்று அப்பா சொன்ன வார்த்தைகள் கணீர் கணீர் என்று இன்னமும் என் செவிகளை தாக்குகின்றன. எந்த வேளையில் எதை நினைத்து அவர் கூறினாரோ? வேளைக்கு நான் உணவருந்தினேனா என்று கூட யாரும் கவனியாத வீட்டிலே என் சௌகரியங்கள் என்றால் என்ன என்பதையே அறியாமல் என் வாழ்வை தியாகம் செய்தேன். கடைசியிலே நான் கண்டதுதான் என்ன? என் சோதனை காலத்தின் இறுதியிலே கிரீடம் கிடைக்கப் போகிறது என்ற தைரியத்திலே நான் கடைசி மூச்சு இருக்கும் வரை போராடுவதாக தீர்மானம் கொண்டேனே, அந்த வகையிலாவது என் லட்சியம் சித்தி பெற்றதா? விழலுக்கு இறைத்த நீர் போல மணிக்கணக்காக உட்கார்ந்து சிரமப்பட்டு இட்ட கோலத்தை அரை நொடியில் மழை வந்து அழித்து விடுவது போல என் உழைப்பும் தியாகமும் இருந்த சுவடே தெரியாமல் அவருடைய ஒரு நாளை பொறுமலில் பஸ்பீகாரம் ஆகிவிட்டது. இத்தனைக்கும் இந்த வீட்டிலே என்னால் ஒரு கணம் இருக்க முடியாது என்று காய்ந்து விழுந்தேனா? என்னை தனி குடித்தனம் கொண்டு வைக்காவிட்டால் நான் இங்கே வரவே மாட்டேன். உங்களுக்கு நான் வேண்டுமானால் வீட்டை இரண்டு பண்ணுங்க. அண்ணா மதனி உங்களுக்கு முக்கியமானால் என்னை ரயிலேற்றி அனுப்பிவிடுங்கள் என்று ராட்சசத்தனம் செய்தேனா? அவ்வாறெல்லாம் நாம் அடன்பிடித்து இந்த அழகான தனி குடித்தனத்திற்கு வந்திருந்தேனானால் இவ்வளவு தூரம் என் கொதிப்பு எழும்பி இருக்காது. என் பற்றுதலை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து அதிகாரத்துக்கும் அடக்குதலுக்கும் உணர்ச்சியற்று போய் வரும் நாளிலே அவரை இந்த காரியம் செய்ய சொல்லி யார் வருந்தினார்கள்? எந்த விதத்திலும் இவள் மனம் சமாதானம் பெறக்கூடாது என்று அவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாரா என்பதையும் நான் அறியேனே. அவருக்கு என் மீது உள்ளன்பு நிரம்பி இருக்கவில்லை என்ற உண்மையை வரதனுடைய வீட்டில் அன்று அவர் வாய் மூலமாகவே அறிந்து கொண்ட போது எனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியைப் போல இடி விழுந்தால் கூட எனக்கு ஏற்பட்டிருக்காது. சாந்தி கொடுக்கும் திசையில் மனதை திருப்ப முயன்றேன். என் சங்கீத வளர்ச்சிக்கு என் நாட்களிலே கொஞ்ச நேரம் ஒதுக்கி வைக்கலானேன். அதிகாலையிலே இன்னும் ஒரு மணி முன்னதாக எழுந்தேன். விடிவெள்ளி ஊட்டிய புத்துணர்ச்சியிலே சாதகம் செய்யலானேன். உனக்கு அவசியமானவற்றை கூட பிறர் கவனிப்பார்கள் என்று எதிர்பார்த்து எடுத்ததற்கெல்லாம் பயந்தால் பயந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான் என்று லீலா எனக்கு சொல்லிக் கொடுத்த வகையில் நான் பயப்படாமல் நானாகவே ஏற்படுத்தி கொண்ட சௌகரியம் யார் என்ன சொன்னாலும் சொல்லட்டும் என்று தைரியமாக சங்கீத சபைகளுக்கும் இன்னும் நகரத்திலே நடக்கும் பெரிய வித்வான்களின் இசை கச்சேரிக்கும் செல்ல ஆரம்பித்ததுதான். இன்று மாலை இந்த இடத்திலே இன்னார் கச்சேரி, சீக்கிரமா வந்து கூட்டிட்டு போறீங்களா என்று நான் கேட்க வேண்டியதுதான் தாமதம். மனைவி சொல் தட்டாத கணவராக அவர் என்னை உள்ளே கொண்டு உட்கார வைத்துவிட்டு முடியும் தருவாயில் வந்து அழைத்து போவார். இந்த ஒரு விஷயத்திலே அவர் காட்டிய சலுகையை பட்டுவானும் மாமியாராலும் பொறுக்கத்தான் முடியவில்லை.
நான் இல்லாத சமயங்களிலே நிச்சயமாக அவர்கள் அவரிடம் என்னை பற்றி குற்றம் கூறி அவருடைய பொறுமையை குலைத்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு நாள் நடந்த சிறு சம்பவம் மட்டும் அவருடைய அத்தனை நாளைய அசைக்க முடியாத பிணைப்பில் இருந்து அவரை அறுத்து கொள்ள சொல்லுமா? அதிகாலையில் நான் சாதகம் செய்வது பக்கத்தறையிலே அவர்கள் தூக்கத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்று எத்தனையோ முறை பட்டு ஜாடை மாடையாக தெரிவித்தும் நான் செவி சாய்க்கவில்லை. ஆனால் நான் இதற்கென்று எங்கே போவேன்? இந்த சுதந்திரத்தை நான் இழக்க தயாராக இல்லை. தனியானதொரு சந்தோஷத்தையும் என்னை மறக்கும் ஒரு சாந்தியையும் கண்ட இந்த வழியை நான் விட்டுக் கொடுப்பேனா? அன்று காலை நான் பாடிக்கொண்டிருக்கும் போது பட்டு எழுந்து வந்தாள். இந்தாடி சுசீலா, ஒரு நாளை பார்த்தா போல நானும் சொல்றேன், நீ காதிலேயே போட்டுக் கொள்வதாகவோ லட்சியம் பண்ணுவதாகவோ ஒன்றையுமே காணோமே. விடிகாலமே தான் சற்று குழந்தை தூங்குகிறான், அவரும் அசந்து தூங்குகிறார். இப்படி காதிலே வந்து பாயும்படி கத்தினால் கோபித்துக் கொள்ளுகிறார் என்னை என்றாள் கடுமையான அதட்டும் குரலில். நான் தைரியமாக பதில் கொடுத்தேன். அதற்காக என்னை பாடக்கூடாது என்கிறீர்களா மன்னி? எது வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்கிறேன். தயவு செய்து என்னுடைய இந்த ஒரே ஒரு சுதந்திரத்தில் மட்டும் குறுக்கிடாதீர்கள். நாளையிலிருந்து வேண்டுமானால் நான் கீழே போய் விடுகிறேன் என்று நான் கெஞ்சும் முறையில் வேண்டிக் கொண்டது அவள் கோபத்தை கிளப்பி விட்டு விட்டது. பேச்சை பாரேன் உனக்கு, உன் சுதந்திரம் இங்கே என்ன பறிபோய்விட்டது? ஒரே ஒரு சுதந்திரம் என்று காய்ந்து விழுவானேன்? பெரியவர்கள் மட்டும் மரியாதை என்று இருந்தால் இப்படி நீ பேசுவாயா என்றாள் அவள் கோபத்துடன். என் கணவரும் தூங்கவில்லை, கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். எரிச்சல் மூண்ட தொனியில், என்ன மணி இது காலை நேரத்துல என்றார் என் கணவர் அலுப்புடன். பின் என்ன ராமு இது, தினமும் அண்ணா அசந்து தூங்குற சமயத்தில் தொந்தரவா இருக்குங்கிறார். விடிந்து பாடேன்னு சொன்னா சுதந்திரம் கிதந்திரம்னு என்னவெல்லாமோ பேச்சு வருது பாரு. நீங்கள் சுதந்திரமாக இருப்பதை நானா வேண்டாம் என்று கையை பிடிக்கிறேன். இதோ பார் ராமு, நான் சொல்லிவிட்டேன் உறுதியாக. வீணாக அவள் அவளை நினைத்து உரலை இடிப்பது போல பொறும வேண்டாம். நாளையே நீ தனி குடித்தனம் வைத்துக்கொள். அவளுக்குந்தான் ஏன் மன கஷ்டம்? மனசிலே ஒற்றுமை இல்லாமல் கசப்புடனே எத்தனை நாளைக்கு தள்ளி கொண்டு போக முடியும் என்று பொழிந்து கொண்டே போனாள் மன்னி. உண்மையை கூறி கெஞ்சியதற்கு எனக்கு கைமேல் பலனா இத்தனை குற்றச்சாட்டுகள்? அவர்களே சதமென்று அவருக்கும் மேலாக மதிப்பு வைத்து உதாசீனங்களை பொருட்படுத்தாமல் வஞ்சகமின்றி நான் பாடுபட்டதற்கு பரிசா இத்தனை பேச்சுக்கள்? என் உடைந்த மனதில் இருந்து துயரம் கிளம்பியது. முகத்தை மூடிக்கொண்டு சிறு குழந்தை போல விம்மினேன். இதோ பார், என்ன சொன்னார்கள் உன்னை? எது சொன்னாலும் அவ்வளவு சட்டென்று அழுகை எப்படித்தான் வருமோ? பார்க்கிற நபர்கள் என்ன எண்ணிக்கொள்ள மாட்டார்கள் என்று முடிவு கட்டுவிட்டு அவள் சென்று விட்டாள் அங்கிருந்து. முதல் முதலாக என் கணவர் மதனியின் செய்கை தமக்கு பிடிக்கவில்லை என்று என்னிடம் காண்பித்துக் கொள்ளும் மாதிரியில், அழாதே சுசீலா, விடு, விட்டு தள்ளு என்று கூறினார்.
அவருடைய அந்த ஆதரவான வார்த்தைகளிலேதான் என் உள்ளம் எத்தனை ஆசையுடன் தலை தூக்கியது. ஆனால் அந்த ஆதரவு வார்த்தையுடன் அவர் நின்றிருக்க கூடாதா? நிச்சயமாக நான் அவர் அப்படி சற்றும் எதிர்பாராத விதமாக திடுக்கிடும் காரியம் செய்வார் என்று எண்ணியிருக்கவே இல்லை நான். ஒரு வாரம் சென்ற பின் ஒரு நாள் நான் இரவு சாப்பாடெல்லாம் முடிந்து அறையை தண்ணீர் விட்டு கழுவி கொண்டிருந்தேன். பரபரப்பும் படபடப்புமாக மாமியார் என்னிடம் வந்தாள். என்னடி சுசீலா, பரம சாது போல இருந்துகிட்டு உள்ளூர் அவனுக்கு வெத்தி வச்சுட்டாயே, பெரியவர்கள் பெருந்தலை என்று என்னிடம் மரியாதைக்காவது கேட்டானா அவன் என்றாள் ரௌத்திரகாரமாக. எனக்கு அடியும் புரியவில்லை, நுனியும் புரியவில்லை. என்ன சொல்கிறீர்கள் அம்மா என்றேன் தலை நிமிர்ந்து. என்ன சொல்கிறீர்களா? ஒன்றும் தெரியாதவள் போல நடிப்பானேன்? அப்படி உசுருக்கு உசுராக அண்ணா மன்னி என்று ஒட்டி கொண்டிருந்தவனையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்திருக்கிறாயே அம்மா நீ. மயிலாப்பூரிலே வீடு பார்த்து விட்டேன், நாளைக்கே போய்விடலாம் என்று உத்தேசம் பண்ணிவிட்டேன் அண்ணா என்று அவனும் சொல்லும்படி ஆயிற்று இப்போது. கேசவன் அப்படியே கல்லாய் சமைந்து போனான். இல்லை, நான் ஒருத்தி குத்துக்கல் போல இன்னும் உயிருடன் தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு மதிப்பு வைத்து ஒரு வார்த்தை கேட்டானா என்னை? கூட பிறந்த பிறப்பினும் மேலாக ராமு ராமு என்று அவள் அத்தனை ஒட்டுதலாக இருந்தாளே அந்த பட்டு, அதற்கு நல்ல மரியாதை கிடைத்தது போ என்று அவர் செய்யும் காரியத்திற்கு நான் தான் பொறுப்பாளி என்று என் மீது பாய்ந்தாள் அவள். அப்படியா, எனக்கு இது தெரியாதே அம்மா, என்னிடம் அப்படி அவர் எதுவும் சொல்லவில்லையே என்றேன் பரிதாபமாக. தெரியும் என்று நீ ஒப்புக்கொள்வாயா? உம், யாரை சொல்லி என்ன இப்போது? கேசவன் மனசே முறிந்து போய்விட்டது. பணம் காசு வரும் போகும், இப்படி முகத்தை முறித்து கொண்டு போகிறீர்களே, நாளைக்கு ஒரு ஆபத்து சம்பத்து என்றால் மனுஷர்கள் கிடைக்க மாட்டார்கள், பார்த்துக்கொள் என்று அவள் என் அழிந்த உள்ளத்திலே சொல்லம்புகளை பாய்ச்சி கொண்டு போனாள். நான் ஒன்றும் அறியாதவள் என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். பனைமரத்தின் கீழிருந்து பாலை குடித்தாலும் உலகம் நம்பாது. உலக நியதியை விட்டே என் வாழ்க்கை நழுவி அப்பால் இருக்கிறது என்று சொன்னால் கூட அவர்கள் எல்லோருமே நகைப்பார்கள். இப்போது பிரிந்து போய் என் தலை மீது பழியை சுமத்துவதற்கு அவர் இப்படி காத்திருந்தாரா? இந்த புத்தி முதலிலேயே எங்கே போயிற்று? என்னிடம் ஒன்றுமே தெரிவிக்காமல் அவர் செய்யும் காரியத்திற்கு அர்த்தம்தான் என்ன? நான் உன்னை கைப்பிடித்த போது அப்படி எண்ணியிருந்தேன், இப்போதுதான் செய்தது தவறு என்று தெரிகிறது என்று என் மீது அன்று குற்றத்தை சுமத்தினாரே. என்னுடைய கண்ணீரிலும் கம்பளியிலும் இழகாதவர் இப்போது எதனாலே உருகி பிடிப்பு விட்டு போகும் ஈயத்தை போல அண்ணன் மதனியிடமிருந்து தம்மை கத்தரித்துக் கொள்கிறார்? மாமியாரின் குத்தும் வார்த்தைகள், பட்டுவின் முதலை கண்ணீர், மைத்துனரின் பட்டுக்கொள்ளாத மௌன நிலை, குழந்தைகளின் உண்மையான பிரிவு துயரம், மனம் கவர்ந்த தோழி லீலாவை பிரியும் ஏக்கம், அவருடைய சலனமற்ற தன்மை, இவற்றின் நடுவே எங்கிருந்தோ வரும் சுதந்திரத்தை அனுபவிப்பவள் போன்று என் தாய் எனக்கு விவாகத்தின் போது வழங்கியிருந்த சிறு வெண்கல பாத்திரத்தில் அரிசியையும் பருப்பையும் எடுத்துக்கொண்டு என் புது மனையிலே நான் புகுந்தேன். கவலையும் ஏக்கமும் சூழ்ந்திருக்கும் இரவுகளிலே மனம் உறங்காமல் போனாலும் உழைத்து சலித்த உடல் தன்னை மறந்து உறங்கிவிடும். ஆனால் அடி மனதிலே பொழுது விடிந்து விட்டதோ விடிந்து விட்டதோ என்ற துடிப்பு உடல் உறக்கத்தை கலைத்து கொண்டே இருக்கும். சிறிய அரவமும் கண்களை விழித்து பார்க்கச் செய்யும். நிலவின் கதிர்கள் என் கண்களுக்கு விடிந்து விட்டது போன்ற பிரமையை ஊட்டிவிடும். நேரம் அதிகமாகிவிட்டதே, தூங்கிவிட்டோமே என்று அலறி புடைத்து கொண்டு படுக்கையை விட்டு எழுந்து வருவேன். குழாயில் நீர் வந்திருக்காது. பின்னரே என் மயக்க நிலை எனக்கு தெளியும். பொழுது இன்னும் புலரவில்லை, விடிந்தும் தூங்கிவிடுவோமோ என்று உள்ளே குடிகொண்டிருக்கும் அச்சத்தினால் ஏற்பட்ட பிரமைதான் என்று எனக்குள்ளேயே அச்சத்திற்கும் அறியாமைக்கும் வெட்கி போவேன். தங்க வளையலுக்கு ஆசைப்படும் ஏழை ஒருத்திக்கு புதிதாக மெருகிட்டு கடையிலே விற்கும் பித்தளை வளையல் கையிலே கிடக்கும் கண்ணாடி வளையல்களை விட கவர்ச்சியாக தோன்றும். ஆசையின் உந்துதலிலே அவற்றை வாங்கி அணிந்து விடுவாள். நான்கு நாட்கள் சென்ற பிறகுதான் பித்தளையின் சுயரூபம் தெரியும். மங்கி பாசி பிடித்து அவலட்சணத்தின் சின்னமாக விளங்கும் அவற்றை காணும் தோறும் அலட்சியத்துடன் தான் உடைத்தெறிந்த கண்ணாடி வளையல்கள் மேலானவையாக அவளுக்கு தோன்றும். தனிமைக்கு அதிகம் இடமில்லாமல், குரங்கு மனதுக்கு அலையவிட சந்தர்ப்பம் அதிகமில்லாமல் அலுவல்கள் நிறைந்த அந்த வீடே எனக்கு தேவலை என்று தோன்றியது. என்ன காரணம் கொண்டு தனி குடித்தனம் வைத்தார்? மனைவியிடம் அன்பை பெருக்கிக் கொள்ள அவர் கொஞ்சமும் விழைந்து விரும்பாத போது என் மீது கனிவு காட்டவா, அல்லது என்னை சற்றும் நிம்மதி இல்லாதவளாகச் செய்யவா? காலையிலே ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பினால் இரவு ஒன்பது மணிக்குத்தான் அவரை காணலாம். பகல் நேர சாப்பாட்டை ஆள்வசம் அனுப்பிவிட்டு வாயில் புறத்து அறை ஜன்னலிலேயே உட்கார்ந்து நான் தெருவிலே உல்லாசமாக மாலை வேளைகளை கழிக்கச் செல்லும் ஜோடிகளைக் கண்டு பெருமூச்செறிவதுடன் திருப்தி அடைந்து விட வேண்டும். மனம் விட்டு பாட அவகாசம் இல்லையே, சூழ்நிலை சுவையாக இல்லையே என்று நான் குறைபட்டது போக பொழுது எனக்கு வளர்ந்து கொண்டே வந்தது. நான் பாடினாலும் சிரித்தாலும் அழுதாலும் அதற்கு எதிரொலி எழும்பாது. மனதிலே தளர்ச்சி அதிகரிக்க முளைவிட்டிருந்த என் சங்கீதத்தை பெருக்கிக் கொள்ளும் லட்சியமும் பாதிக்கப்படாமல் இல்லை. சுடர் கருகி மங்கும் விளக்கைப் போல குன்றி வந்த என் உற்சாகத்தை தூண்டி விடுபவள் போன்று சரளா என் வாழ்விலே வந்து புகுந்தாள். எப்போதும் போல தெருவை பார்த்து கொண்டு நான் ஒரு நாள் நிற்கையில் சரளா செருப்புச் சத்தம் ஒலிக்க, பின்னால் தலைப்பு பறக்க அந்த மூன்று மணி வெயில் வேளையிலே அவசரமாக செல்லுவதை என் கண்கள் கவனித்து விட்டன. மனதிலே எழும்பிய ஆவலிலே அங்கிருந்தே சரளா என்று கத்திவிட்டு வாசலுக்கே ஓடி வந்தேன். ஆனால் அவளோ அந்த வீட்டில் யார் நம்மை கவனிக்கிறார்கள் என்ற எண்ணம் சிறிதும் இன்றி நேரான நோக்குடன் தன் நடையின் வேகத்தை தளர்த்தாமலே சென்றாள். வாசற்படியில் நின்று எட்டி பார்த்த நான் அளவில்லாத துடிப்புடன் அவள் தெருவிலே செல்கிறாள் என்பதையெல்லாம் மறந்து சரளா சரளா என்று கூவினேன்.
அவள் ஒரு கணம் திரும்பி பார்த்தாள். பிறகு அங்கிருந்தே முகத்தை அசைத்துவிட்டு திரும்பி போய்விட்டாள். அவள் செய்கை எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவளாக இருந்தால் அப்படியே என்னை கண்டுவிட்டு பேசாமல் போவாள்? தெருவில் போகும் பெண்ணொருத்தியை அப்படி கூப்பிட்டு விட்டேனே என்று எனக்கு வெட்கமாக இருந்தது. திரும்பி வந்து கடிகாரத்தை பார்த்தேன். மணி மூன்றே கால் ஆகியிருந்தது. தனக்கென எதுவும் பிரத்யேகமாக செய்து கொள்வது என்றாலே பிடிக்காத மனப்பான்மை என் மனதிடையே ஊறியிருந்தது. அவருக்கு சாப்பாடு அனுப்ப வேண்டும், இரவு உணவருந்த வருவார் என்று இந்த இரண்டு வேளைகள் மட்டும் சிரத்தையுடனும் கவனிப்புடனும் உணவு தயாரித்தேனே ஒழிய, என்னை பொறுத்த மட்டில் ஒரு நாள் பன்னிரண்டு மணி, ஒரு நாள் இரண்டு மணி என்று நினைத்த போது உணவு சாப்பிட்டேன். எனக்கு தோன்றினால் காஃபி போடுவேன், இல்லாவிட்டால் சிந்தனையிலேயே காலம் போக்கி விடுவேன். என்ன வேண்டுமானாலும் செய்ய இடம் தரும் இந்த சுதந்திரத்தை மனம் போன வழியிலேயே செலவழித்தேன். அன்று ஏதோ ஞானோதயம் போல திடீரென்று அப்படி செய்யக்கூடாது என்று எனக்கு தோன்றியது. வாழ்வை ஏன் சோம்பி சோம்பி சுவையற்றதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்? நல்ல உடைகள் அணிந்து சிங்காரித்துக் கொள்ளக்கூடாதா? வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடப்பானேன்? அண்டை அயலிலே சிநேகம் பிடித்துக் கொண்டு வெளியில் வாசலில் போய் வரக்கூடாதா? ஏற்கனவே மூலியாயுள்ள வாழ்க்கையை இன்னும் நானாகவே ஏன் கல்லும் முள்ளுமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற புது எண்ணங்கள் எனக்குள் எழும்பின. அப்போது வாசலில் யார் என்னை கூப்பிட்டது என்ற குரல் கேட்டது. அது சரளாவின் குரலேதான். என்னை அழைத்தது அவள்தான். நான் அப்படியே ஓடினேன். சுசீலாவா? அடையாளமே தெரியலையே. நான் யாரோ கூப்பிடுறாங்களே, யாராக இருக்குன்னு எண்ணிக்கிட்டே வந்தேன். தபால் ஒன்று அவசரமாக அனுப்ப வேண்டி இருந்தது சுசி. சற்று நின்றால் கூட கட்டு எடுத்து விடுவானே என்று அப்படி ஓடினேன். நான் போனது சரியாகவே இருந்தது. பெட்டியை காலி செய்து கொண்டிருந்தான். அதை கையில் கொடுத்து விட்டு வந்தேன். ஆமாம், நீ இங்கேதான் இருக்கிறாயா என்று ஆவலுடன் கேள்வி மேல் கேள்வி கேட்டாள். எத்தனையோ தினங்களுக்கு பிறகு அன்று நான் என்னை மீறி மகிழ்வுற்றேன். ஆமாம், உங்கள் மாதிரி இருந்தது, கூப்பிட்டு விட்டேன். அப்புறம் பேசாமல் போகவே யாரோ ஒரு பெண்ணை அழைத்தோமே என்று வெட்கப்பட்டு கொண்டேன். சரி, புங்கனூரை விட்டு எப்போது வந்தீர்கள்? நீங்கள் இந்த ஊரில் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. எங்கே இருக்கிறீர்கள் என்று பதிலுக்கு விசாரித்தேன். பழைய நட்பு என்றாலே தனி இன்பம் அதில் இருக்கிறது. என்னுடன் அவள் அன்று இரண்டு மணி நேரம் இருந்தாள். பக்கத்து தெருவிலே இருந்த கலாமந்திரம் ஒன்றில் அவள் சங்கீதத்துக்கு தலைமை ஆசிரியராக இருக்கிறாள் என்றும் புங்கனூரை விட்டு வந்து ஒரு வருஷத்திற்கு மேலாகிவிட்டது என்றும் நான் அறிந்து கொண்டேன் அவள் மூலம். என்னை பாடச் சொல்லி கேட்ட அவள் ஆச்சரியத்துடன், சுசி, உன் சாதகத்தினால் குரல் இன்னும் இனிமை பெற்றிருக்கிறது. நீ மேடை ஏறி கச்சேரி செய்தால் புகழும் பொருளும் உன்னை எப்படி தேடி வரும் தெரியுமா என்று என் முதுகிலே தட்டி கொடுத்தாள். எனக்கு சாயுஜ்ய பதவி கிட்டிவிட்டது போல இருந்தது. சரளாவின் நட்பு அன்றிலிருந்து என் கசப்பை போக்கும் மா மருந்தாக வளர்ந்தது. என் வாழ்விலே புது ஏடுகள் பிரிந்தன.
சிறகிழந்த பறவை போல வீட்டுக்குள்ளே அடைந்து கிடப்பதை விட்டு அவளுடைய கலா மந்திரத்திலே கலைஞர்களிடையே காலம் கழிக்கலானேன். அவளுடைய தோழமையினால் பல வித்வான்களும் ரசிகர்களும் எனக்கு பழக்கமாயினர். ஒரு நாள் அவள் ஒரு விண்ணப்ப காகிதத்தை கொண்டு வந்து கொடுத்து, இதை பூர்த்தி செய் சுசீலா என்று சிரித்துக்கொண்டே உத்தரவிட்டாள். என் உள்ளத்தில் மகிழ்ச்சி அலைப்பாய்ந்தாலும் சந்திரனின் மையத்தைப் போல உள்ளே நிழல் கட்டியது. இவரிடம் இதற்கெல்லாம் உத்தரவு கேட்க வேண்டாமா என்று கேட்டேன். ஒரு வினாடி சரளா அவள் தயங்கிவிட்டு, உனக்கு இத்தனை சுதந்திரம் கொடுத்திருக்கும் அவரை பதினெட்டாம் நூற்றாண்டு கணவராக நினைத்து பயப்படுகிறாயே, அவர் தடை சொல்லுவார் என்று எனக்கு தோன்றவில்லை. கேட்க வேண்டுமானால் கேளேன், நான் நாளை வருகிறேன் என்று கூறி அந்த விண்ணப்பத்தாளை கொடுத்து விட்டு போனாள். அன்று இரவு அவரிடம் அதை காண்பித்தேன். எவ்வித சலனமும் இன்றி அவர் அதை கையில் வைத்துக் கொண்டு சிறிது நேரம் பார்த்தார். நான் என்ன தடை சொல்லப் போகிறேன் சுசீலா? உன் வழியிலே எனக்கு இயற்கையாக ஆர்வம் இல்லாவிடினும் உன் ஆசையை நான் மறிப்பேன் என்று எண்ணினாயா என்ன என்று கேட்டார். என் வித்தையை வெளி உலகிலே அறிமுகப்படுத்த ஏதும் தடை கூறாத அவரது பெருந்தன்மை என் மனசாட்சியை குத்தியது. ஆனால் அதே சமயத்தில் அவர் தம் அந்தரங்கத்திலே எனக்கு இடம் கொடாமல் மணந்து கொண்டு விட்ட கடனுக்காக என்னை மனைவியாக நடத்தும் கொடுமை என்னை மிகவும் வேதனைக்கு உள்ளாக்கியது. நானும் ஒரு பெண்மையின் உறுதி லகானை தளர்த்தாமலே புது உலகிலே புகழுடன் பிரகாசிக்கப் போகும் புது மகிழ்ச்சியை கொண்டு அக நெகிழ்ச்சியை மறைத்துக் கொண்டேன். என் விண்ணப்பம் வெற்றியாக வேலை செய்தது. வானொலியிலே சுசீலா ராமநாதனின் குரல் அடிக்கடி கேட்கலாயிற்று. இரண்டு ஆண்டுகள் உருண்டு ஓடிவிட்டன. ஆனால் பெண்ணொருத்தியை மலர வைக்கும் ஜீவ ஒளி என் அக நிறைவை இன்னமும் கிரகணமாகவே வைத்திருக்கிறதே. வாசலில் பேச்சு குரல் என் கவனத்தை தூண்டில் போட்டு இழுத்தது. லீலாவும் குழந்தைகளும் கம்பி கதவின் பின்புறம் நின்று பூட்டை பிடித்து குலுக்கினார்கள். நான் எழுந்து வந்தேன். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.